السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأتباعه أجمعين. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகசுதின்றி இஹ்லாசான முறையில் இறைவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல் வணக்கங்களில் நம் வணக்கங்களையும் அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கையை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகள் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடி இன்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழ செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கையை கொண்டு அல்லாஹ் ரசூலை இருக்கக்கூடிய அனைத்து நல்ல முறைகளையும் புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியை கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அத்தனை பேருக்கும் அல்லாஹ் உடல் ஆரோக்கியத்தை வழங்கி அருள்வானாக. அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன்களை வழங்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்த வண்ணமாக மரணிக்கக்கூடிய நல்தௌஃபீக்கை நம் அனைவருக்கும் அல்லாஹ் வழங்கி அருள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையில முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திரு கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவன் அருகாமையில் அல்லாஹ் நம்மை அமரச் செய்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசமடையக்கூடிய அவனுடைய லிக்காவையும் ரிலாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மூமின்களை, அதிசயமான நிகழ்வு, ஆனால் ஆச்சரியமான நிகழ்வும் கூட. இந்த நிகழ்வை கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் சொன்ன செய்தியை சையதுனா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடந்த காலத்தில் நடந்த செய்தியை ஒன்றை சொல்லுகிறார்கள். என்னவென்றால், ஒரு ஊரில் மழையே இல்லாமல் விவசாயம் எல்லாம் வாடிக்கொண்டிருக்கிற நேரத்தில் திடீரென்று மேகமூட்டம் ஏற்படுகிறது. மழை பொழிவதற்கான அடையாளங்கள் வானத்தில் தென்படுகிறது. அந்த நேரத்தில் விவசாயிகள் எல்லாம் தங்கள் விவசாயத்திற்கு நீர் பாய்ச்ச வேண்டும் என்று சொல்லி மழை பெய்யும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அதில் ஒரு விவசாயி தன்னுடைய நிலத்தில் உழுது கொண்டிருக்கிற பொழுது மேகமெல்லாம் கூடி வருகிறது, மழை பொழிய போகிறது, நம்முடைய விவசாயத்திற்கு தண்ணீர் வரப்போகிறது என்கிற ஆச்சரியத்தில் அப்படியே வானத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். இந்த நேரத்தில் மேகம் வந்து கொண்டிருக்கிறது. அந்த மேகம் வருகிற பொழுது இவர் நினைக்கிறார், இப்பொழுது நம்முடைய நிலத்தில் மழை பொழியப் போகிறது, நமக்கு விவசாயம் செழிக்கப் போகிறது என்று நினைத்து கொண்டிருக்கிற நேரத்தில் வானத்தில் ஒரு சப்தம் கேட்கிறது. என்ன சப்தம் என்று சொன்னால், ஒரு பெயர் சொல்லப்பட்டு இந்த தண்ணீரை, மழையை இன்னாருடைய விவசாயத்தில் பொழிய வேண்டும் என்று சொல்லி மலக்குகள் பேசக்கூடிய அந்த அசரீரத்தை இந்த விவசாயி கேட்கிறார். இந்த மேகமூட்டம் வருகிறது. இவர் நிற்கக்கூடிய இடத்தை தாண்டி அந்த மேகமூட்டம் அப்படியே கடந்து கொண்டிருக்கிறது. கடந்தால் ஒரு இடம், அந்த இடத்தில் மழை பொழிகிறது. அந்த இடத்தில் பார்த்தால் ஒரு விவசாயி விவசாயம் செய்து கொண்டிருக்கிறார். மழை பொழிந்தவுடன் அந்த தண்ணீரை அணை கட்டி அவர் தன்னுடைய இடத்திற்கு நிறுத்துகிறார். இந்த தன்னுடைய நிலத்தில் விழுமே என்று எதிர்பார்த்தார் அல்லவா, வானத்தில் சப்தத்தை கேட்டார் அல்லவா, அவர் என்ன செய்கிறார் என்று சொன்னால், யாரின் நிலத்தில் தண்ணீர் விழுந்ததோ அந்த நிலத்திற்கு செல்கிறார். அவருடைய பெயரை கேட்கிறார். உன் பெயர் என்ன என்று கேட்கிறார். அவர் கேட்கிறார், என்ன விஷயமா கேட்கிறீங்க அப்படிங்கிறார். இல்லை, உங்க பேரை சொல்லுங்களேன் அப்படிங்கிறார். அப்ப அவர் என்னுடைய பேர் இன்ன பேர் என்று ஒரு பெயரை சொல்லுகிறார். அவர் சொன்னார், உங்கள் பெயர் வானத்தில் சொல்லப்பட்டு அந்த சப்தத்தை நான் கேட்டேன், இன்னாரின் தோட்டத்தில் மழை பொழிய வேண்டும் என்று சொல்லி அந்த கேட்ட பெயரும் உங்கள் பெயரும் ஒன்றா என்று பார்த்தேன், அது இரண்டும் ஒன்றாக இருந்தது. அப்படி உன்னுடைய விவசாயத்தில் மட்டும் நீர் பொழியக்கூடிய அளவிற்கு நீ என்ன அமலை செய்தாய், என்ன நற்காரியங்கள் செய்தாய் என்று சொல்லி யாரின் விவசாயத்தில் நீர் விழாமல் வாடி போயிருக்கிறதோ அவர் யாரின் விவசாயத்தில் நீர் விழுந்ததோ அவரிடத்தில் வந்து கேட்கிறார். அப்பொழுது அவர் சொல்லுகிறார், நான் விவசாயம் செய்யக்கூடிய விவசாயத்தில் வரக்கூடிய லாபத்தை, அந்த பொருளை என்ன செய்வேன் என்று சொன்னால் மூன்று பங்காக வைப்பேன்.
ஒன்று என் குடும்பத்திற்கும், இன்னொன்று என்னுடைய விவசாயத்தை மீண்டும் புதுப்பது புதுப்பிப்பதற்கும், இன்னொரு பங்கை ஏழை எளிய மக்களுக்கு கொடுப்பதற்கும் பங்கிட்டு நான் செய்து வருகிறேன். எனவே அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு இதுவரைக்கும் எந்த குறையும் எனக்கு வைக்கவில்லை என்று சொன்னார் என்கிற செய்தியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்தியை சையதுனா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கிறார்கள் என்று சொன்னால், அருமையான மக்களே, யோசித்து பார்க்க வேண்டும். மழை பொழிய வேண்டும் என்று சொல்லி மக்களெல்லாம் எதிர்பார்த்து ஆசையோடு வானத்தை அப்படி பார்த்து கொண்டிருக்கிற நேரத்தில், நம்முடைய விவசாயத்திற்கு மழை பெய்ய போகிறது என்று ஆசையோடு இருக்கக்கூடிய நேரத்தில் வானத்தில் ஒரு சப்தம் கேட்கிறது. இன்னாரின் விவசாயத்தில் மழை பொழிய வேண்டும் என்று சொல்லி, அப்படியே அந்த விவசாயத்தில் மழை பொழிகிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் என்னவென்று சொன்னால், அவர் சொல்லுகிறார், நான் என்னுடைய சம்பாத்தியத்திலிருந்து ஒன்றை தனக்கும் ஒன்றை ஏழைகளுக்கும் ஒன்றை என் விவசாயத்துக்கும் வைத்துக் கொள்வேன், அதனால் எனக்கு மழை பொழிகிறது என்று சொன்னால் தான தர்மம் எந்த அளவுக்கு சிறந்தது என்பதை நம்மால் விளங்க முடிகிறது. இன்னொரு விஷயம், அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு மலக்குமார்களை கொண்டுதான் மழை பொழிய வைக்கிறார். அந்த மழை பொழிய வைக்கக்கூடிய அந்த பொறுப்பை மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுத்திருக்கிறார். மேகம் ஓடுகிறது என்று சொன்னால், மேகம் நகர்ந்து வருகிறது என்று சொன்னால், ஹதீசுகளில் வருகிறது, மலக்குமார்கள் எப்படி ஒரு ஒட்டகத்தின் சொந்தக்காரன் ஒட்டகத்தை மூக்கணாங்காயில் பிடித்து இழுத்து கொண்டு வருவானோ அதுபோன்றுதான் மலக்குமார்கள் மேகத்தை இழுத்து கொண்டு வந்து அவர்கள் எங்கே மழை பொழிய வேண்டுமோ அங்கே மழையை பொழிய செய்கிறார்கள் என்று ஹதீஸிலே காணப்படுகிறது என்று சொன்னால், அருமையான மூமின்களே, இப்ப இந்த விவசாயத்தினுடைய விவசாயியுடைய விவசாயத்தில் மலக்குமார் மேகத்தை ஓட்டி கொண்டு வந்து அந்த இடத்தில் பொழிய செய்கிறார் என்று சொன்னால் அதற்கு முழுக்க முழுக்க காரணம் அவர் செய்த தான தர்மம் உள்ளதை இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லி காட்டுகிறது. எனவே அருமையான மக்களே, ரமலானுடைய காலங்கள் நெருங்கி கொண்டிருக்கிறது. இன்னும் ஒரு ஏழு எட்டு நாட்கள் தான் இருக்கிறது. இந்த ரமலானுடைய கால காலங்களில் சாதாரணமாகவே ஒரு நன்மை நாம் செய்தோம் என்று சொன்னால் பத்து நன்மை மூமின்களுக்கு கிடைக்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லித் தருகிறார்கள். அதே நேரத்தில் ரமலானுக்கு ஒன்றுக்கு எழுபது மடங்கு கிடைக்கிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்லித் தருகிறார்கள். சாதாரண காலங்களில் செய்யக்கூடிய நஃபிலான வணக்கங்களை ரமலானுடைய காலங்கள் செய்கிற பொழுது ஃபர்துடைய நன்மை கிடைக்கிறது. ரமலானுடைய காலங்கள் ஒரு ஃபர்தை நிறைவேற்றினோம் என்று சொன்னால் எழுபது ஃபர்துடைய நன்மை கிடைக்கிறது என்றெல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் சஹாபாக்களுக்கு ஆர்வமூட்டினார்கள் என்று சொன்னால் அந்த ரமலானை நாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த ரமலான் மாதத்தில் பள்ளிவாசலில் கஞ்சிகள் நோன்பாளிகளுக்காக ஊட்டுவதற்கு ஏற்பாடு தயார் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதுபோன்று ஏழை மக்கள் எல்லாம் செல்வந்தரிடத்திலிருந்து ஜக்காத் நமக்கு கிடைக்காதா என்று எதிர்பார்த்து கொண்டிருப்பார்கள். இந்த நேரத்தில் இறைவன் நமக்கு எதை கொடுத்தானோ அதை இறுக்கி பிடிக்காமல் கொஞ்சம் மனம் விசாலமாக ஏழை மக்களுக்கு, அக்கம் பக்கத்தில் யாரெல்லாம் கஷ்டப்படுகிறார்களோ, உங்கள் மகல்லாவில் யார் கஷ்டப்படுகிறார்களோ, உங்கள் சொந்த பந்தங்களில் யார் கஷ்டப்படுகிறார்களோ அவர்களுக்கு முடிந்த வரைக்கும் நாம் தானம் தர்மம் கொடுத்தோம் என்று சொன்னால் அதன் மூலியமாக நமக்கு வர இருக்கிற நோய் நொடிகளை விட்டு அல்லாஹ் பாதுகாப்பான். நாம் செய்யக்கூடிய வியாபாரத்தில் நஷ்டமில்லாமல் லாபத்தை கொளிக்க செய்வான். நாம் செய்யக்கூடிய பணிகளில் அல்லாஹ் பதவிகளை உயர்த்துவான் என்பதை மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு நிரம்ப அவன் தரப்பிலிருந்து நம்ம செல்வத்தை நமக்கு கொடுத்து பெற்ற செல்வத்தை ஏழை மக்களுக்காக சொந்த பந்தங்களுக்காக கொடுக்கக்கூடிய நல்ல மனமுடையவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஸல்லல்லாஹு
ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
ஸல்லல்லாஹு ஸல்லல்லாஹு
ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
ஸல்லல்லாஹு ஸல்லல்லாஹு
ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.
யா